காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வானத்தை பார்க்கும்போது அப்படியே வந்து கருமேகம் சூழ்ந்து நிலாவோட வெளிச்சத்தில் சில இடத்துல வந்து வெளிச்சமாகவும் சில இடத்துல வந்து இருட்டாகவும் இருந்து நட்சத்திரங்கள்லாம் மின்னி மின்னி அழகாக தெரியுது. ஒரு ஐந்தே முக்கால் மணிக்கு பார்க்கும்போது பாதி வெளிச்சமாக பாதி இதாக தெரியுது. ஆறு மணிக்கு வந்து பார்த்தோம்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக பனி போர்த்துன மாதிரி இருக்குது. ஒரு நட்சத்திரம் தெரியவில்லை, ஒரு நிலாவை பார்க்க முடியல. அப்போது அதிசயம் எப்படி நடக்குது பாருங்க. இந்த இந்த பிரபஞ்சத்தையே இறைவன் என்ன பண்ணுறாருன்னா நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு இருக்காரு. மாயம் இது, நீ பார்க்க நீ ஐந்து மணி கண்டது இப்போ மாயமாகி விட்டது. இப்போது நீ காண்பது வேறொரு மாயாஜாலம். நீ முன் கண்டதும் இப்போ கண்டதும் ஒன்று அல்ல, எல்லாமே மாயை. இது போல தான் வாழ்க்கையும் மாயை, இங்கே எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு புரிய வைக்கக்கூடிய அந்த அற்புதமான சக்தி பிரபஞ்சத்தில் வெளியே வெளியே வானத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிய தொடங்குது. அப்போ மாயத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். இங்கே மாயத்தில் சுழன்று கொண்டே இருக்கிறோம். நாம் மாயத்திலேயே ஓடிட்டு இருக்கிறோம். மாயாதான் இங்கு நிஜமாக இருக்கிறதே ஒழிய உண்மையாக இருக்கக்கூடிய இறைத்தன்மையை நாம் வந்து பார்க்கறதில்லை. எது நிஜம் நமக்கு தெரியல. மாயை மேலேயே மூழ்கி மூழ்கி மாயைக்குள்ளேயே வாழ்ந்து வாழ்ந்து மாயை எது உண்மை எது என்று தெரியவில்லை. ரஜினி கூட சொல்லியிருப்பார்ல, மாயா மாயா சாயா சாயா பாட்டு கூட பாடியிருப்பார் பாபா படத்தில். அந்த பாட்டுக்கு அர்த்தமோ இதுவாக கூட இருக்கலாம், சரிங்களா? அப்போது நம்ம வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தன்மையை உணர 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 அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அப்போது சிரசே பிரதானம் என்று எங்கோ சொன்னார்களே, கண்ண முடியல சில சொல்கிறேன் இல்லையா? அப்போ சொல்லும்போது என்னென்னா உள்ள ஃபீல் ஆகிறதெல்லாம் கண்ண முடியல. மூன்று நிலையை நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆனந்தமாக பார்த்து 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 ரசித்து ரசித்து பார்க்குறீங்களோ அப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்பமே வேறு. இது தினந்தோறும் என்ன பண்ணணும்? பயிற்சியாக செய்யணும். இது வந்து மதம் கடந்தது, இனம் கடந்தது, ஜாதி மதம் இனம் தெய்வம் இதெல்லாம் சம்மந்தம் இல்லை. இங்கே தான் இருக்குது. உங்கள் சிரசே உங்களுக்கு பிரதானம். உங்களுடைய தலையே உங்களுக்கு இறைத்தன்மை கொண்டது. உங்களுடைய தலை மூலமாக உங்கள் உங்கள் உடம்பே வந்து இறைத்தன்மை கொண்டது. ஒவ்வொரு மனிதனுடைய உடலும் அவனுக்கு இறைத்தன்மை கொண்டதாகவே இருக்கிறது. இறைவனோடு சேர்ந்தே இருக்கிறார்கள்.